Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு கலெக்ஷன் மைண்ட் ப்ளோயிங்கான ஒரு கலெக்ஷன், நம்மளோட பெஸ்ட் செல்லிங் கலெக்ஷனான காஞ்சிபுரம் பிரைடல் பட்டு சாரி எக்ஸ்க்ளூசிவாக வந்திருக்கு. இந்த டைம் பயங்கர கிராண்டாக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாயிண்டில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், மிஸ் பண்ணாதீங்க. ஃபேபுலஸான ஒரு காஞ்சி பிரைடல் பட்டு கலெக்ஷன்.
நம்ம ஒரிஜினல் பட்டு சாரி வாங்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு ஷாப்புக்கு போய் இந்த மாதிரி டிசைனில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கும். Because இதில் வர டிசைனை அவ்வளோ எஃபர்ட் பண்ணி அவங்க தறி போடுவாங்க. அதே சேம் டிசைன் அதே லுக்கில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாயிண்டில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸோட price just one three five zero free shipping all over எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
India.
நீங்கள் நம்பி கண்ணை மூடிட்டு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. ஒவ்வொரு கலர் ஷேடும் இந்த முறை ஃபேபுலஸாக இருக்குது. ஒன் த்ரீ ஃபைவ் ஜீரோ free ஷிப்பிங்க்கு just mind blowing collection. இந்த கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் அவங்களோட மேரேஜில் ட்ரே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு சீ ப்ளூ வித் ஒரு மெஜந்தா கலர் காம்பினேஷன். இந்த சாரீ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃபைவ் கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர்லாம் பாருங்கள், ஒரு கோல்டும் ஒரு மெரூனும் மிக்ஸ் ஆன மாதிரி சாரீ ஃபுல்லாக ரொம்ப கிராண்டாக இருக்குது. இதே ஷைனிங் இதே மாதிரி நேரில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா I promise you டெஃபினட்டாக நீங்கள் வாங்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக எனக்கு வந்து ரிவ்யூ பண்ணுவீங்க. நீங்கள் நம்பி கண்ணை மூடிட்டு நீங்கள் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு collection just for thousand three fifty free shipping all over India. Five colours அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஃபேப்லஸான ஒரு கலர்ஸ். எந்த கலர் வேணுமோ அந்த கலரை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஒரு டூ டேஸ் கழிச்சு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கூட இது எல்லாமே ப்ரீ புக்கிங்கில் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒன் வீக் டைம் எடுக்கும் டிஸ்பேச் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு ரெடி டு டிஸ்பேச் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும், ரொம்ப ஷைனாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் மாம் அண்ட் டாட்டர் காம்போ விருப்பப்படுவீங்க, அவங்களுக்கான சூப்பர் கலெக்ஷன் இது. இந்த சாரியை நீங்கள் சாரியாக ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கவுனாவோ இல்லை வந்து லெஹங்காவோ நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே ரியல் பட்டு மாதிரியே இருக்கும். செம்மையாக இருப்பீங்க. நீங்கள் அவ்வளோ ரிவ்யூஸ் கொடுப்பீங்க. இந்த சாரீஸை நீங்கள் வாங்கிட்டு டெஃபினட்டாக மிஸ் பண்ணாதீங்க. Just for one three five zero free shipping all over India. இந்த கலெக்ஷனை மார்க்கெட்டில் இன்னும் யாரும் லான்ச் பண்ணல. இன்கேஸ் லான்ச் பண்ணாலும் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ப்ரைஸ் எப்பயுமே the best price, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you.